Hi friends, welcome back to channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து புளி சாதம் தாங்க நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி பாருங்கள், புளி வந்து நல்லா கரைச்சி தனியாக நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், காஷ்மீரி காஷ்மீரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இதே போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளை, பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி சாதத்தில் பூண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும் அதில். அப்புறம் கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடுகு நான் போட்டு போடும்போது உங்களுக்கு சொல்கிறேங்க. எண்ணெய் போட்டிருக்கேன், எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க. பாருங்கள், சாதம் கூட வெந்துட்டு இருக்குது. சாதம் வடித்த உடனே நாங்கள் கலக்கி எடுத்து வச்சிடலாம். சுடு சாதத்தில் புளி சாதம் செம்மையாக இருக்கும். நல்லா வந்து சூடாகட்டும் இது. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். நல்லா வெடியட்டும் கடுகு. நல்லா வந்து இப்போ வந்து இந்த உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். எனக்கு தமிழ் அவ்வளோ வராதுங்க, நான் வர்றது சொல்கிறேன். கொஞ்சம் ஏதாவது இருந்தால் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் இது சொல்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு தமிழ் வந்து சுத்தமாக வராது. கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ பக்கத்தில் பேசி பேசி நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். எனக்கு தமிழ் வரவே சுத்தமாக வராது. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும் இது. பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வந்து இந்த பூண்டு, கருவேப்பிலை, காஞ்சி மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா நாங்கள் காஞ்ச மிளகா கூட போடுறோம் இல்லையா, அதனால் இதுலேயே நீங்கள் வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். நான் வந்து தனியாக தான் வறுத்து போடுறேன் வேர்க்கடலை. நீங்கள் இதுலேயே கூட வறுத்து கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இது போட்டுக்கலாம். புளி தண்ணி இருக்குல்ல, அது அது போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து நல்லா திக்கு பதம் வரட்டுங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக வந்துச்சுங்க. போதும், இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கலாங்க. மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் சாதம் மிஞ்சி இருந்துச்சுன்னா அதுலேயும் போட்டு நாங்கள் இது நான் நல்லா போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாம் கலக்கிட்டேன். கலக்கிட்டு மீதி பாருங்கள், கொஞ்சம் மீதி பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. நீங்கள் இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போ இருக்கும் உங்களுக்கு சாதம் மிஞ்சிச்சுன்னா போட்டு கலக்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.